Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன, ஒரு 2 சென்ட் வீட்டு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயில் அடுத்து புத்தேரி. இந்த புத்தேரியில் உங்களுக்கு குறிஞ்சி நகரம் அப்படிம்பாங்க. இந்த குறிஞ்சி நகரில் தான் நம்ம பார்க்கக்கூடிய இந்த 2 சென்ட் வீட்டு மனை அமைஞ்சிருக்குது. ஃபுல்லாக சைடில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக முன்ன பின்னெல்லாம் சைடில் வீடுகள் தான். பாதி உங்களுக்கு 18 அடி பாதை தான். ஸோ இந்த 2 சென்ட் மனை பாருங்கள், இந்த பில்டிங்கை ஒட்டி, இந்த பில்டிங்கை வந்து நம்ம பக்கத்துலேயே உங்களுக்கு வீடு வேலை நடக்குது. இந்த பில்டிங்கை ஒட்டி இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் வீட்டு மனை. இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா 2 சென்ட் வீட்டு மனை தான். இதில் ஃப்ரண்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 அடி ஃப்ரண்டேஜ் வரும். ஸோ பாக்கி நீளமாக போகும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வீட்டு மனை தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதோட ரேட் என்ன கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா ஃபைனலாக கடைசி ரேட்டாக 7.5 லட்சம்னா தருவாங்க. ஒரு சென்ட்டுக்கு 7.5 லட்சம்னா தருவாங்க. ஸோ பாருங்கள், புத்தேரி குறிஞ்சி நகரில் உங்களுக்கு ஒரு வீடு வைக்கிறதுக்கு ஒரு மனை வேணும்னு சொல்லியாச்சுன்னா தாராளம் வாங்கலாம். இது லோ ப்ரைஸ் தான். இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லோ ப்ரைஸில் தான் இந்த மனை வந்திருக்குது. ஸோ பாருங்கள், அதான் பாருங்கள், சைடில் முன்ன பின்ன சைடில் எல்லாமே ஃபுல்லாக வீடுகள் தான். ரொம்ப ஸ்பீடு பிக்கப், புத்தேரியில் ரொம்ப ஸ்பீடு பிக்கப்பான ஒரு ஏரியாவில் தான் நம்ம இன்றைக்கி இந்த மனையை கொண்டு வந்திருக்கோம். மொத்தம் 2 சென்ட் வீட்டு மனை, ஒரு சென்ட்டுக்கு 7.5 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான வீட்டு மனை உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் வந்து கொண்டே இருக்கும். Okay friends, thank you.